ஆடிக்கொண்டு ஜிக்ர் செய்யலாமா? ஆதாரம் உண்டா? நம்ம யாரும் ஆடுற மாதிரி தெரியலையா? ஆடிக்கொண்டு ஜிக்ர் செய்யக்கூடாது, பாடிக்கொண்டும் ஜிக்ர் செய்யக்கூடாது. ஜிக்ருங்கிறது ஜஸ்ட் ஒரு ஆக்ஷன். எப்படின்னாக்கா அதனுடைய தவஜு கான்சன்ட்ரேஷன் கல்புல நிலப்படுத்துறதுக்காக நம்ம தலையை எப்படி குதிரைக்கு கடிவாளம் போட்ட உடனே அது இழுக்கிறதோ அந்த குதிரை தலையை ஆட்டிகிட்டே போகிறது அப்படின்னும் போது அதனுடைய அப்போதான் அந்த ஹால் வரும். நடக்கும்போது ரெண்டு கையும் ஆட்டிட்டு தான் போவோம். நான் ரெண்டு கையும் ஆட்டாமல் நடந்து பாருங்களேன், நடக்க முடியாது. ஓடும்போது உள்ள ஆக்ஷன் வேற, நடக்கும்போது உள்ள ஒரு ஆக்ஷன் வேற. அது மாதிரி ஜிக்ரும் போது சாதாரணமாக முஜத்திதியில உட்காந்து செய்கிறாங்களா இல்லையா? அவங்க ஜிக்ரு தான் செய்கிறாங்களா தூங்குறாங்களா யாருக்கும் தெரியாது. ஒரு ஆக்ஷன் இருக்கணும், அப்போதான் அதனுடைய தன்மை தெரியும் நம்ம ஜிக்ரு செய்கிறோம். இன்னொன்று, இந்த தலை அசைச்சி செய்யறதுங்கிறது உடல்ல உஷ்ணமானியத்தை அதிகப்படுத்துறதுக்காக. உடல்ல உஷ்ணம் உருவாகினாதான் இறங்கக்கூடிய வெளிச்சம் கல்வியில் இறங்கும். நீங்க பாத்திரத்தை அடுப்புல வச்சிருந்து அதனுடைய உஷ்ணத்தன்மை ஏறுறதுக்கு கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு பாருங்க. தண்ணியை தெளிச்சு பார்ப்பாங்க, இப்போ சூடாயிடுச்சுனாக்கா எண்ணெய் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி தான் உடல்ல உஷ்ணம் ஏற்பட்டது அப்படின்னும் போது இறங்கக்கூடிய அல்லாவுடைய தரப்புல அந்த வெளிச்சம் கல்புக்கு போகும். அதான் ரூஹுக்கு உணவு. இது ஒரு சயின்டிஃபிக் சிஸ்டம். இது ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல்ல பார்த்தோம் அப்படின்னும் போது யூடியூப்பில் ஒரு பெண்மணி, சின்ன வயசு பெண்மணி, பெரிய ஆடிட்டோரியம் இருக்குது, நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அது வந்து உலகத்தில் சயின்டிஃபிக் ரிசர்ச் இப்போ நடந்துட்டுருக்கு. அது எப்படி அப்படின்னாக்கா, மனிதன் மூச்சை இழுக்கும்போது உள்ள ஆழத்தில் கொண்டு போய் கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கணும், திரும்ப அந்த மூச்சை விடணும். இதனால அவனுக்கு வந்து டெப்ரெஷன் போயிடுது, பிரச்சனைகள்லாம் தீருதுன்னு அந்த பெண்ணு லெக்சர் கொடுக்குது. இப்போ அது ஜிக்ரை பற்றி பேசலை, இது ஒரு யோகா சிஸ்டம் மாதிரி இது.